நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இதுதான் சார் மனிதனின் எண்ணங்கள். சார், ஒரு பிறந்த பிள்ளைக்கு கர்மா இருக்கிறதா அப்படின்னு கேட்குறார். இப்போ பிறந்த குழந்தைக்கு பிள்ளை இது கர்மா இருக்குதான்னு கேட்குறாரு சார் ஒருத்தர். சார், அதாவது இந்த பூவுலகில் எந்த உயிர் பிறந்தாலும் உடனே கர்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் சார். பிறந்தவுடன், பிறவி எடுத்தவுடன் கர்மா ஆரம்பித்து விடும். இதில் நல்ல கர்ம வினைப்படி நல்ல தசா காலம் வருகிறதா, அல்லது அவர் போன பிறவில் செய்த கெட்ட கர்மாவின் வினைப்படி கெட்ட தசாவே ஒரு சிலருக்கு வருதான்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா 50 55 வயது வரைக்கும், பிறந்த நாள் முதல் அவருடைய 50 வயது வரைக்கும், 55 வயது வரைக்கும் கூட கெட்ட தசாவே அடுத்தடுத்து வந்துடும் சார். நிறைய பேருக்கு என்கிட்ட வந்திருக்காங்க. அதில் பாருங்க, 6, 8, 12ஆம் வீட்டதிபதிகள் அடுத்தடுத்து தசா காலம் வந்து அந்த மனிதரை, அந்த ஜாதகரை சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு 55 வயதுக்கு பிறகுதான் சார் அவருடைய வாழ்க்கையே வந்து மகிழ்ச்சிகரமாக அமையுது. இப்படிப்பட்ட ஜாதகம்லாம் நிறைய இருக்குது சார். அப்போ இந்த மாதிரி கெட்ட தசாவே ஒருத்தருக்கு வருதுனாக்கா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அதற்கெல்லாம் பிறக்க சொல்லவே குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதக கட்டத்தில் ஜோதிடர் பார்த்து சொல்லுவார், அடுத்தடுத்து தசா காலம் சரியில்லை, சில கிரக அமைவுகள் சரியில்லை என்பதால் இந்த குழந்தையை கடவுளிடம் தத்து கொடுத்து தத்து எடுக்க வேண்டும். இல்லை என்றால் குழந்தை வளர வளர சில பிரச்சனைகளை சந்தித்தே ஆக வேண்டும், அல்லது தாய் மாமனுக்கு ஆகாது, அல்லது தந்தைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சில காரணங்கள் இருக்கும் சார். அப்போ யாரெல்லாம் தத்து கொடுக்கணும், யாரெல்லாம் தத்து கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது சார். எல்லாரும் தத்து கொடுத்துடக்கூடாது. நல்ல தசா காலம் ஒருத்தருக்கு அடுத்தடுத்து இந்த குழந்தைக்கு வருதுனாக்கா கண்டிப்பாக தத்து கொடுத்தா அந்த குழந்தைய பாதிக்கும் சார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் தத்து கொடுக்கணும் தெரியுங்களா? ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தாய் மாமனை வச்சு தத்து கொடுப்பாங்க. அப்போ தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லி தத்து கொடுப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு அது பாதிப்பு அதிகமாக வந்துடும். தாய் தந்தையருக்கு பாதிப்பு அதிகமாக கொடுத்து தாய் மாமன் நல்ல வழியில் வந்து நல்ல ஒரு செல்வ வளர்ச்சி ஆயிடுவார். இவங்க கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆனால் தான் யார் தத்து கொடுக்கணும், யார் கொடுக்கக்கூடாது, யார் மூலமாக கொடுக்கணும் அப்படின்னு எழுதப்பட்ட விதிலாம் இருக்குது சார். இது தெரியாமல் நிறைய பேர் தத்து கொடுத்து மிகப்பெரிய சோகத்தையும் அனுபவிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் ஒரு ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீட்டதிபதி புத்திரஸ்தானம் பாதிக்காம பாருங்க. புத்திரஸ்தானம் தான் ஐந்தாம் வீட்டதிபதி, பிள்ளைகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ ஒரு ஜாதகர் பிறந்தவுடன் அவருடைய ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் வீட்டதிபதி, கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டதிபதி, அந்த 5ம் 10ம் இணைந்திருக்கான்னு பாருங்க சார். அந்த 5 10 இணைந்திருந்தா தத்து கொடுப்பாங்க சார். தத்து கொடுத்து தத்து வாங்குவாங்க. யார் மூலம் கொடுக்க வேண்டும் என்பது அவரவர்கள் ஜாதகத்தை வைத்து தான் நம்ம கணிக்க முடியும் சார். அது மட்டும் இல்லை, 5 10 இணைந்து 8ஆம் வீட்டு அதிபதி கனெக்ட் ஆயிருப்பார் சார். இதில் 8ஆம் வீட்டு அதிபதி கனெக்ட் ஆயிருந்தா 5 10ஆம் வீட்டு அதிபதிகள் ஒன்றிணைந்து அதனுடன் 8ஆம் வீட்டு அதிபதியும் கனெக்ட் ஆனார்னு வைங்க, கண்டிப்பாக தத்து கொடுத்து தத்து எடுத்தே ஆக வேண்டும். இவர்கள் எல்லாம் ஒரு வருடம் கழித்து இதை செய்ய வேண்டும் சார். ஒரு சிலர் 6 மாசத்துல எடுத்து போய் கொடுத்துருவாங்க, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு வருடம் முடிந்த பிறகுதான் தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும். அதற்கடுத்து பாருங்க, யாரெல்லாம் தத்து கொடுத்து தத்து வாங்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியன் சனி யாருடைய ஜாதக கட்டத்துல கனெக்ட் ஆயிருக்கோ, சூரியன் சனி இரண்டும் தொடர்பு பெற்றிருக்கா பாருங்க. இரண்டும் தொடர்பு பெற்றிருந்தாலோ அல்ல சூரியன் சனி பார்த்து கொண்டாலோ இவர்கள் எல்லாம் வந்து தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும். அந்த சூரியன் சனி இணைந்து செவ்வாயுடன் தொடர்பு பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக தத்து கொடுத்து தத்து வாங்கணும் சார். சார் இதுதான் சார் ரூல்ஸ், இதுதான் சார் விதி. ஏன் சார் சூரியன் சனி ஒன்று சேர்ந்திருந்தா தத்து கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னாக்கா, கால புருஷனுக்கு 5ஆம் வீட்டதிபதியா சூரியன் வருவார், 10ஆம் வீட்டதிபதியா அந்த சனி பகவான் வருவார் சார். அந்த 5ஆம் வீடும் 10ஆம் வீடும் இணைந்து இருக்கக்கூடாது. அப்படி இணைந்திருந்தால், ஏனென்றால் சனி சூரியன் 2 பேரும் எதிரி, அதாவது தகப்பன் மகன் 2 பேருக்குமே ஆகாதுன்னு அர்த்தம் சார். அதில் 8ஆம் வீட்டு அதிபதி காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டு அதிபதியா அந்த செவ்வாய் வருவார். அப்போ அந்த செவ்வாயும் வந்து கனெக்ட் ஆகக்கூடாது. அப்போ கனெக்ட் ஆனால் போராட்டமாக இருக்கும் சார். யாருக்கு? தந்தைக்கும் போராட்டமாக இருக்கும், இந்த மகனுக்கும் போராட்டமாக இருக்கும்னு தான் எழுதப்பட்ட விதி. இதெல்லாம் ரூல்ஸ். யாரையும் தத்து கொடுத்து தத்து வாங்கக்கூடாது ஒரு சில காரணங்கள்ல சார். கடவுளிடம், தெய்வத்திடம், ஆலயத்தில் மட்டுமே தத்து கொடுத்து தத்து வாங்கணும் சார். ஆலயத்தில் கொடுத்து தான் நீங்கள் தத்து கொடுத்து, யாரெல்லாம் வந்து தத்து கொடுத்து வாங்கணும், எப்படி கொடுத்து வாங்கணும்லாம் ரூல்ஸ் இருக்குது. சில ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்த்து தான் நம்ம கணிக்க முடியும் சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு கடக லக்னம்னு வைங்க, பிறந்த குழந்தை கடக லக்னம். அப்போ 5ஆம் வீட்டதிபதி அந்த செவ்வாய் வருவார் இல்லையா, பூர்வ புண்ணியாதிபதி, கௌரவ ஸ்தானாதிபதினு சொல்கிறோம் இல்லையா, 5ஆம் வீட்டதிபதி அவர் தான் செவ்வாய். கடக லக்னத்திற்கு 5ஆம் வீட்டதிபதி செவ்வாயா வருவார். அந்த 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். 10ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு அவரே செவ்வாய் தான் வருவார். அப்போ 5ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய், 10ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் இல்லையா.
அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதியாக யார் வருவாரோ அந்த சனி பகவான் வருவார். அப்ப இந்த சனி பகவானும் செவ்வாயும் இணைந்து கடக லக்னத்திற்கு ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா, இணைந்திருந்தா, தொடர்பு பெற்றிருந்தா கண்டிப்பாக இவர்கள் நிச்சயம் தத்து கொடுத்து தத்து வாங்கி ஆக வேண்டும் சார். அது எங்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்றால் பெருமாள் சன்னதியில கொடுத்து தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும். அந்த சன்னதியில போயிட்டு இது மாதிரி தத்து கொடுக்கணும் என் பிள்ளைக்கு, என்னுடைய குழந்தைக்கு அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க என்னென்ன தேவைன்றது, எப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க சார். அது மட்டும் இல்லை சார், இந்த ஒரு சிலர்லாம் தவற விட்டுட்டேன் சார், நான் என்ன பண்ணுறது, ஒரு வயசில் கொடுக்கல, நீங்கள் சொல்கிற விதியெல்லாம் என் ஜாதக கட்டத்தில், என் குழந்தை ஜாதக கட்டத்தில் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு, சூரியன் சனி சேர்ந்துருக்கு, சூரியன் சனி சேர்ந்து செவ்வாயோட இணைந்து பெற்றிருக்கு. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பார் சார். 3ஆம் இடத்தில் குரு அமர்ந்தா கண்டிப்பாக தத்து கொடுத்து தத்து வாங்கணும். அது மட்டுமல்ல, அந்த குழந்தை ஜாதக கட்டத்தில் சூரியன் நீச்சமாயிருப்பார் சார். சூரியன் நீச்சமாகி இருந்தால் கண்டிப்பாக தந்தைக்கு ஆகாது. இந்த குழந்தை வளர வளர தந்தையுடைய வளர்ச்சி பாதிக்கும்னு அர்த்தம். தந்தையுடைய வளர்ச்சி பாதிக்க கூடாதுன்னு நினைச்சா கண்டிப்பாக அந்த குழந்தையை பெருமாள் கோயிலுக்கு தான் தத்து கொடுத்து தத்து வாங்கணும். யாரு தத்து கொடுக்கணும், எந்த கோயிலுக்கு தத்து கொடுக்கணுன்றது ரூல் இருக்கு சார். சார் மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ கோயிலில் கொடுத்து வாங்கினா ரொம்ப நல்லது சார். அப்படி குலதெய்வ கோயிலே தெரியல சார், எனக்கு குலதெய்வமே தெரியல, என்ன குலதெய்வம்ன்றது எங்களால் கணிக்க முடியவில்லை அப்படின்னாக்கா திருச்செந்தூர் முருகன் கோவில் தான் தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும் சார். 7 வயசுக்குள்ளே தத்து கொடுத்து தத்து வாங்கணும் சார். மேக்சிமம் ஒரு வயது முடிந்த பிறகு தத்து கொடுத்து தத்து வாங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி தவற விட்டுட்டு சார் நாங்கள் என்ன பண்ணுறது சார் அப்படின்னாக்கா, நீங்கள் சொல்கிற விதியெல்லாம் என்னுடைய குழந்தையோட ஜாதக கட்டத்தில் இருக்குது, ஆனால் 10 வயது மேலே ஆயிடுச்சு சார், நாங்கள் கொடுக்க மறந்து விட்டோம் அப்படின்னாக்கா கவலையே படாதீங்க சார். திருச்செந்தூர் முருகன் கோயிலை தேர்ந்தெடுத்துக்குங்க, அல்லது குலதெய்வ கோயில் தெரிந்த குலதெய்வ கோயில் போவது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை பெருமாள் கோவில், உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அது செய்யுங்க. ஆனால் குலதெய்வ கோயில் தான் சார் முதல் தரமான பரிகாரம். அதற்கடுத்து திருச்செந்தூர் பெருமாள். இந்த கோயிலுக்கு சென்று துலாபாரம், 7 வயது தாண்டிச்சு, 11 வயசு ஆயிடுச்சு, என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அந்த கோயிலுக்கு சென்று துலாபாரத்தில் எடைக்கு எடை வெல்லம் வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வெல்லம் வாங்கி கொடுத்து தத்து கொடுத்து தத்து எடுக்கணும் சார். அது அந்த முறை வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அவங்க சொல்லுவாங்க. ஆனால் வெல்லம் தான் கொடுக்கணும், தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும்.
ஏனென்றால் சில ஜாதக கட்டத்தில் அடுத்தடுத்து தசா காலம் இந்த குழந்தைக்கு சரியில்லாததும் இருக்கு சார். புதன் வந்து நீச்சமாயிருப்பார், தாய் மாமனுக்கு ஆகாது, அது 8ஆம் வீடாக இருக்கும் வேற. அவருக்கு 8ஆம் வீட்டு அதிபதியாக வருவார். இப்போ கும்ப லக்கணத்துக்கு புதன் யார்? 8ஆம் வீட்டு அதிபதி புதன், தாய் மாமனுக்கு ஆகாது. அந்த 8 வந்து கனெக்ட் ஆகும். எது? 5ஆம் வீட்டதிபதி. 5ஆம் வீட்டதிபதியும் புதன் தான், 8ஆம் வீட்டதிபதியும் புதன் தான். அப்போ 10ஆம் வீடாக யார் ஒருவர்? செவ்வாய். அப்போ அந்த செவ்வாயும் புதனும் கனெக்ட் ஆகிருக்கக்கூடாது அந்த ஜாதக கட்டத்தில். கும்ப லக்னத்திற்கு சூரியனும் நீச்சமாக இருக்கக்கூடாது. இந்த அமைப்புகள்லாம் பார்க்கணும் சார். இந்த அமைப்புகள்லாம் பார்த்து தான் நாம் கணித்து யாருக்கு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணுன்றது ரூல் இருக்குது. ஒரு 6 மாதத்துலேயே போய்ட்டு குழந்தைய தத்து கொடுத்து தத்து எடுக்கக்கூடாது. ஒரு வயது நிரம்பிய பிறகு தான் சார் நீங்கள் போகணும். நிறைய பேர் நிறைய தப்பு பண்ணுறாங்க. அதனால் நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில், குழந்தையோட ஜாதக கட்டத்தில், உங்கள் குழந்தையோட ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் விதிப்படி 5ஆம் வீட்டதிபதி 10ஆம் வீட்டதிபதி இணைந்து அஷ்டமாதிபதி இணைந்திருந்தால் கண்டிப்பாக தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும். உங்க ஜாதக கட்டத்தில் எந்த கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்த்து தான் நாம் எந்த 5ஆம் வீட்டதிபதி பலம் இழந்திருக்கிறதா, குலதெய்வ கோயிலுக்கு தான் போயிட்டு நீங்கள் தத்து கொடுக்கணும். அந்த மாதிரி எந்த கிரகம் வலு இழந்திருக்கிறதுன்னு பார்க்கணும் சார். சூரியன் நீச்சமாயிருக்காரா, கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று தான் தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும் சார். அப்படி இல்லை என்றால் குலதெய்வ கோயில் தான் சார் முதல் தரமான பரிகாரம். தத்து கொடுக்கணுமா, குலதெய்வ கோயிலுக்கு போய் தத்து கொடுத்து தத்து வாங்குங்க. 11 வயசு ஆயிடுச்சு அவங்க குழந்தைக்கு, பரவாயில்ல, துலாபாரம் கொடுத்து வாங்குங்க. வெல்லம் எடைக்கெடை கொடுத்து வாங்குங்க சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார் குழந்தைக்கு. ஏனென்றால் தத்து கொடுத்து விட்டால் கடவுளுடைய குழந்தையாக ஆகிடுவார். அப்ப கடவுளுடைய குழந்தைய ஆன பிறகு அவர் என்ன பண்ணுவார், இந்த கடவுளுடைய குழந்தை இனிமேல் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் என்று உங்களிடத்தில் ஒப்படைப்பாங்க. அப்படி ஒப்படைக்க சொல்ல கடவுளுடைய குழந்தை எந்த விதமான சோகத்துக்கும் ஆளாகாது, எப்படிப்பட்ட தசை நடந்தாலும் காப்பாற்றப்படுவார் என்பதற்காகத்தான் தத்து கொடுத்து தத்து வாங்குவதே. அதனால் உங்க ஜாதக கட்டத்தில் யாருக்கு கொடுக்கணும், யாரை வச்சு கொடுக்கணும்னு இருக்கு. ஒரு சிலர் தாய் மாமனை வச்சு கொடுத்துட்டு மிகப்பெரிய இவங்க வந்து டேமேஜ் ஆகிருப்பாங்க, தாய் மாமன் வளர்ச்சியாக இருப்பார். அதனால் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ரூல் இருக்குது சார். இதெல்லாம் உங்கள் ஜாதக கட்டத்தில், உங்கள் குழந்தையோட ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் விதிப்படி இருந்தால் கண்டிப்பாக தத்து கொடுத்து தத்து வாங்க வேண்டும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் குழந்தை ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.